ஒரு குடும்பத்துல ஒரு மனைவி இருந்தா அந்த மனைவிக்கு இடுப்பு கீழே நடக்கவே இல்லாத ஒரு நிலைமை ஹோமியோபதி மறந்து செஞ்சும் சரி வராது எனவே ஒரு ஆலிம் சாப்ப கூப்பிட்டுறாங்க கொஞ்சம் ஓதி பாருங்க அவர் குரானுடைய ஆயாத்துக்கள் ஓதி பார்த்து செல்றாரு என்னுடைய பார்வையில வேறொன்றும் இல்லை இந்த வீட்டுல ஏதோ பிரச்சனையோன்னு இருக்குது நான் கேட்டதுக்கு பரவாயில்லையா கேளுங்க இந்த வீட்டுல இந்த வீட்டுல நீங்க எந்த பூமியில இருக்கிறீங்களோ இது ஹலாலான் அமைப்பு எடுக்கப்பட்டதா இல்லாட்டி பிரச்சனை ஏதாவது இருக்குதா எனக்கு விளங்குது ஏதோ முசீபத் இருக்குது அந்த நேரத்துல சம்பவத்தை சொல்றாங்க வாப்பா மௌத்தாகினதுக்கு அப்புறம் சொத்தை பிரிக்கிற நேரத்துல இந்த துண்டு பேச்சுவார்த்தை பிரகாரம் தம்பிக்கு போகணும் ஆனா நான் இந்த துண்டை வச்சு கொண்டிருந்தேன் எனக்கும் தம்பிக்கும் எத்தனையோ வருஷமா பிரச்சனை இப்படி கதைகளை சொன்ன அடுத்த உள்ள தம்பி இருக்கிறார் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே கோபம் மனஸ்தாபம் அநியாயமாக எடுக்கப்பட்ட துண்டு அநியாயம் செய்யப்பட்ட பூமியில கால் இருக்கும் காலம் எல்லாம் சுகமாகாது நீங்கள் நெகோசியேட் பண்ணி சமாதானமாக்கிக்கோங்க அல்லா நோய சுகமாக்குவான் இல்லாட்டி எந்த மருத்துவமும் சரி வராது உடனடியா கூப்பிடுறாங்க பேச்சுவார்த்தை செய்யறாங்க சமாதானம் ஆகிறாங்க எந்த மறந்தும் இல்லாம எத்தனையோ நாட்கள் எத்தனையோ மாதங்கள் நடக்க இல்லாத பெண் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சா என்ன காரணம் நீங்க செந்த அநியாயம் இருக்குது அது அல்லாஹ் ஒரு முசிபத்தாக கன்வெர்ட் பண்ண வச்சுட்டா எனவே நீங்க சம்பாதிச்சது நீங்க யாருக்கும் குறை சொல்லவான நீங்க செஞ்ச அநியாயம் தான் நல்லா ரிட்டர்ன் ஆகாதா